யோனா மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம் படிங்க.
யோனா நகரத்தில் பிரவேசித்து
யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பயணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று கூறினான்.
ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு. அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான் கூறினான்.
யோனா போய் சொன்னாரு. என்ன சொன்னாருங்க? யோனா ஆண்டவர் எப்படி அனுப்புறாரு? மீன் வயிற்றுல போட்டு மீன் வந்து வெளியே கக்குது. ஒருத்தனை கரையில மீன் கக்கிருச்சுன்னா என்ன செய்யும்? அந்த ஏரியாவே வந்து பார்க்கும். ஓ, மீன் கக்குனவன், மீன் கக்குனவன், மீன் கக்குனவன், ஏன்டா உன்னை மீன் கக்குச்சு, எப்படா கக்குச்சு? நான் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போயிட்டேன், அதனால கடல்ல குதிச்சு செத்து போயிடலாம்னு நினைச்சேன், அங்க சாகரத்துக்கு விடல. ஆண்டவர் ஒரு மீனை ஆயத்தம் பண்ணி என்ன மீன் முழுங்கிருச்சு. மீன் வயிற்றுல மூணு நாள் இருந்தேன். அங்க மீன் என்ன செஞ்சது? ஆழம் வரைக்கும் போச்சு, வந்துச்சு. அந்த மீன் வயிற்றுக்குள்ள என்னை ஒப்பு கொடுத்தேன், நான் திருந்திட்டேன். அந்த யோனா தான் பிரசங்கம் பண்றான். என்ன பிரசங்கம் பண்றான்? இன்னும் நாற்பது நாள் இருக்கு, இன்னும் நாற்பது நாள் இருக்கு. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? பொல்லாப்புல ஜீவிச்சுட்டு இருந்தா, பாவத்துல ஜீவிச்சுட்டு இருந்தா, ஆண்டவரை தேடாம வாழ்ந்துட்டு இருந்தா, ஆமீன், அநியாயம் பண்ணி விபச்சாரம் பண்ணி குடிச்சு வெறிச்சு அநியாயமா பணத்தை சம்பாரிச்சு ரத்தம் சிந்திட்டு இருந்தா, ஆண்டவர் சொல்ற, you have forty days, நாற்பது நாள் தான் உனக்கு டைம், கெடு நாற்பது நாள் தான். ஒரு டாக்டர்கிட்ட போனா சொல்ல நாற்பத்தெட்டு நாள் கோர்ஸ். அந்த மாதிரி ஆண்டவர் சொல்றார், you have only forty days, நாற்பது நாள் இருக்கு, திருந்திக்கோ, இல்லாட்டா நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும். Remember Sodom and Gomorrah. I mean, remember the days of Noah. நோவாவின் நாட்களை நினைத்துக் கொள்ளுங்கள், சோதோம் கொமோராவை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் பொறுமையா இருக்கிற வரைக்கும் பொறுமையா இருப்பாரு. அவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சுட்டாரு, அவ்வளவுதான். ஆம், இந்த வார்த்தை போச்சு. நோவா உள்ள போய் பிரசங்கம் பண்ணார். இவன் எப்படி பிரசங்கம் பண்ணா? அவனுக்கு பிரசங்கம் பண்ணவே பிடிக்கல. ஏன்னா ஜனங்க திருந்திட்டா என்ன பண்றதுன்ட்டு அவங்க அழிவுல தான் பிரியப்பட்டான். ஆனா கர்த்தர் கழுத்தை பிடிச்சி தள்ளதுனால போய் பிரசங்கம் பண்றான். நினிவேவின் அக்கிரமம் தேவ சன்னிதானத்துல போய் எட்டினது. இன்னும் நாற்பது நாள், அதுக்கப்புறம் நீ திருந்தலைன்னா, அதுக்குள்ள திருந்தல என்ன ஆகும்? நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும். பெரிய பயம் ஜனங்களுக்கெல்லாம். ஆண்டவருடைய வார்த்தை வருது, சகோதரனே சகோதரியே, இவன் பாவத்தை விட்டு திருந்தலைன்னா உனக்கு நாற்பது நாள் தான். கவனிக்கிறீங்களா? எப்படி இருக்கும்? டாக்டர்கிட்ட போய் பார்க்குறீங்க, செக் பண்ணுறீங்க, சொல்கிற டாக்டர் இன்னும் முப்பது நாள் தான் நீ உயிரோடு இருப்பன்னா. ஐயோ, முப்பது நாள் தானா? இப்போதான் பிள்ளைங்கெல்லாம் வளர்ந்து வருது, இப்போதான் ஒரு வேலை கிடச்சிருக்கு, இப்போதான் வீடு கட்டி இருக்கிறேன், இப்போதான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்கும் சொல்லுங்க? ஒரு சின்ன தலைவலி வந்தாலே பயம் செத்து போயிடுவோமான்ட்டு, நெஞ்சு வலி வந்தால் பயம் செத்து போயிருமான்ட்டு, காய்ச்சல் வந்தால் பயம் செத்து போயிடுவோன்ட்டு வருதா இல்லையா சொல்லுங்க? ஆண்டவர் சொல்றார், நாற்பது நாள் தான் உனக்கு கெடு, திருந்திக்கோ.
யோனா போய் ஒரே பிரசங்கம் தான். அல்லேலூயா. நானும் இருபது வருஷமா அந்த சபைக்கு பிரசங்கம் பண்றேன், இன்னும் குடிக்கிறவன் குடிச்சிட்டே தான் இருக்கிறான். ஏதோ ஒன்று ரெண்டு திருந்தி இருக்குது. ஆமென். புரியுதா உங்களுக்கு? இருபது வருஷம் பிரசங்கம் பண்ற, கூட்டத்துக்கு வாங்க ஜெபத்துக்கு வாங்கன்னு கேட்க மாட்டேன்றாங்களே. டேவிட் கணேசன் மாதிரி நரகம் தான் இப்போ. என்னதான் நரகம் தான், எழுதி வச்சுக்கோங்க. என்னது நரகம் தான். நோவா பிரசங்கம் பண்ணார். நான் அப்பப்போ நோவாவை நினைச்சுக்கிறது. நோவா நூத்தி இருபது வருஷம் பிரசங்கம் பண்ணாரு, ஒருத்தனும் திருந்தல. ஆனா நோவா போயிட்டாரு பரலோகத்துக்கு. அந்த மாதிரி பிரசங்கத்தை கேட்டு திருந்தலைன்னா இங்கே தான் கிடக்கணும், நாங்க பரலோகத்துக்கு போயிடுவோம். அல்லேலூயா. யோனா போய் பிரசங்கம் பண்ண நாற்பது நாள் உண்டு. நினிவே மக்களே நல்லா இருக்கிறீங்க, சந்தோஷம். ஆனா ரத்தப்பழி, தேவனுக்கு விரோதமான பாவம், குடி, வெறி, விபச்சாரம், வேசித்தனம், முறுமுறுப்பு, சண்டை, வழக்கு, பிரச்சனை, கோல் சொல்றது, அநியாய அக்கிரமம், திருந்திக்கோ. நாற்பது நாள் தான் உனக்கு டைம். கேட்டவொன்னு என்னாச்சுங்க, அவன் அவனுக்கு கொலையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ சாவா, எப்பேற்பட்ட பலசாலி எப்பேற்பட்ட பெரிய ஆளா இருந்தாலும் சாவுன்னு என்ன ஆகுதுங்க, பயம். பணத்தை போய் பார்க்க பயந்துக்கிறான். நல்லா இருக்கிறவங்க செத்து போனா கிட்ட போக மாட்டேன்றானுங்க. ஏங்க பயம். ஆக தேவ பிள்ளை ஆண்டவர் சொல்ல நாற்பது நாள் திருந்திக்கோ. உடனே என்னாச்சு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனங்கள் எல்லாரும் தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திருந்தி, அதை படிங்க, அந்த வசனத்தை படிங்க.
அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள்.
நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள்.
பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்திக் கொண்டார்கள்.
பெரியோர் முதல் சிறியோர் மட்டும். ஆமா, இந்த செய்தி யார் மூலமா வந்துச்சு? கேள்விப்பட்டான், தேவன் மூலமா வந்துச்சு. அந்த தேவன் யாரு? சொன்னதை செய்கிறவர். பயம். எங்கடா நாற்பது நாள்ல நம்ம எல்லாம் முடிச்சு கட்டிடுவாட்டாட்டு இருக்க, என்ன எப்படி தப்பிக்கிறது? ஒரே வழி திருந்துறது தான். ஒரே வழி என்ன? திருந்துறது தான் வழி, வேற வழியே கிடையாது. நான் வாழணும்னா நான் திருந்தணும். அல்லேலூயா. என் குடும்பம் நல்லா இருக்கணும்னா நான் திருந்தணும். என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னா நான் திருந்தணும். அவன் அவன் பார்த்தா அந்த ஜனங்கள் அந்த வார்த்தையை கேட்ட பொழுது பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும், ஈவன் பால் குடிக்கிற குழந்தையிலிருந்து வயசான குச்சி வச்சு நடக்கிற தாத்தா வரைக்கும் என்ன பண்ணாங்க? எல்லாரும் உபவாசம் பண்ணி. இன்னைக்கு உபவாசம் இருந்தா முடிய மாட்டேங்குது இல்லையா? ஒரு நேரம் சாப்பிடாம இருந்து ஜெபத்துக்கு வேணா முடிய மாட்டேங்குது. சோறு வேணும், இட்லி வேணும், வடை வேணும், டீ வேணும். இங்க என்னாச்சு? உபவாசம் இல்லைன்னா செத்து போயிருவேன், உபவாசம் இல்லைன்னா நரகத்துக்கு போயிருவேன், உபவாசம் இல்லைன்னா ஒண்ணுமில்லாம போயிருவோம்னு நினைச்சு அவன் அவன் பயந்து நடுங்கிட்டு இருக்கிறான். உபவாசம் தங்களை தாழ்த்தி உபவாசம் இருந்து என்ன செஞ்சாங்களாம்? தேவ சமூகத்துல ரெட்டுடுத்தி.
கோட் சூட்டெல்லாம் தூக்கி போட்டானுங்க, அலங்கார வசரெல்லாம் தூக்கி போட்டு அவன் சாக்கு போய் எடுத்து இடுப்புல கட்டிட்டு உட்கார்ந்து ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, இனி நான் போக மாட்டேன், இனி குடிக்க மாட்டேன், இனி அநியாயமா சம்பாதிக்க மாட்டேன், இனி சண்டை போட மாட்டேன், இனி ரத்தம் சிந்த மாட்டேன், இனி விபச்சாரம் பண்ண மாட்டேன், இனி வேசித்தனம் பண்ண மாட்டேன், தயவு செய்து மன்னிங்கப்பா மன்னிங்கப்பா மன்னிங்கப்பா. அவன் அவன் ஜெபிக்கிறான். அல்லேலூயா. ஒரு வீட்டுக்காரன் திருந்துனா அதை வீட்டு அதை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரன் திருந்திட்டான், அதை பார்த்து அந்த பக்கத்து வீட்டுக்காரன், ஊரே திருந்திருச்சு. இந்த செய்தி எங்க போகுது? ராஜாக்கு போகுது. ஐயோ இப்படியா ஜனங்களாரும் மாறிட்டாங்க, நானும் மாறுறேன். அவன் என்ன பண்ணான்? சிங்காசனம் உட்கார்ந்து இருந்தவன் எழுந்தான், ராஜ வஸ்திரத்தை கழட்டி போட்டான், அவன் கிரீடத்தெல்லாம் தூக்கி போட்டான். அவனும் ரெட்டு உடுத்தி என்ன செஞ்சுட்டான்? சாம்பல்ல உட்கார்ந்துட்டான். அது மாத்திரம் ஒரு கட்டளை போட்டான், நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா பெரியோர் சிறியோர் எல்லா ஜனங்களும் ஆடு மாடு மிருக ஜீவன்கள் எல்லாம் மூணு நாள் என்ன செய்யணும்? ஆண்டவர் சமூகத்துல இருந்து இனி எவனும் பாவம் செய்யக்கூடாது, இனி எவனும் குடிக்க கூடாது, எவனும் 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 விபச்சாரம் பண்ணக்கூடாது, எவனும் ஆண்டவருக்கு விரோதமா பேசக்கூடாது, எவனும் சபைக்கு விரோதமா பேசக்கூடாது. எல்லாம் கட்டளை போட்டான் பாருங்க. அவன் அவன் கிடுக்கிடுன்னு நடுங்கிட்டு உட்கார்ந்தான். ஐயா மன்னிங்க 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 மன்னிங்க, இனிமேல் போக மாட்டோம், இனிமேல் போக மாட்டோம். கர்த்தர் பார்த்தார். எந்த தேவன் அக்கிரமத்தை பார்த்து அழிக்கணும்னு சித்தம் கொண்டாரோ அந்த தேவன் பார்த்தார். அவன் மனம் திரும்புதல் எப்படி வந்துச்சுங்க? உதட்டிலிருந்து அல்ல, இருதயத்திலிருந்து வந்தது, உயிர் பயத்துல வந்தது. தேவ பிள்ளையே, நீ பிழைக்க வேண்டுமானால், நீ நரகத்துக்கு போகாமல் பரலோகத்துக்கு வரணும்னா இருதயத்துல மனமாற்றம் வரணும். அது உண்மையான மனமாற்றமா இருக்கணும். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? எங்க மாற்றம் வரணுங்க? இருதயத்துல வரணும். அது உண்மையானதா இருக்கணும். போலித்தனமானதா இருந்தா அதுவும் ஆண்டவருக்கு தெரியும். அல்லேலூயா. போலியா நடிச்சிங்க அவ்வளவுதான். ஆண்டவர் இங்க சொல்றாரு, உன் சட்டையை தூக்கிடுவேன், உன் நிர்வாணத்தை காமிச்சிருவேன்றாரு. ஆமென். ஆக தேவ உண்மையான மனமாற்றம், உண்மையான திரும்புதல், உண்மையான கிரியைகள். அந்த மூணு நாள் காத்திருந்து ஒடுக்கி எல்லா துர்க்குணங்களையும் பாவ வழியில் விட்டு திரும்பினாங்க பாருங்க. எந்த ஆண்டவர் அழிக்கணும்னு பார்த்தாரோ அதே தேவன் பார்க்கிறார். பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். சங்கீதத்துல படிச்சோம்ல, ஏழாம் சங்கீதத்துல பதினொன்னு படிங்க.
தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி,
தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன்.
அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார்.
அவன் மனம் திரும்பாவிட்டால் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார்.
அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்.
நாணேற்றி ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்.
அவர் இங்கே மரண ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணினார்.
போதும். என்ன வாசிக்கிறோம்? நம்முடைய ஆண்டவர் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிறது, அனுதினமும் சினங்கொள்ளுகிற தேவன். அல்லேலூயா. பாவத்தை வெறுக்கிறார், பாவியை நேசிக்கிறார். அல்லேலூயா. அந்த தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கணும். அவர் சொல்றாரு, அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் என்ன செய்யறான்? தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார், கருக்காக்குவார். ஒரு ஒரு கறிக்கடை பாய் என்ன செய்வாருங்க? முதல்ல கத்தி நல்லா தீட்டுவாரு. கறியை வெட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்வாருங்க? கத்தியை தீட்டுவாரு. எதுக்கு தீட்டுறாரு?
சாக்குல போட்டு வைக்கிறதுக்கா? எதுக்கு தீட்டுறாருங்க? வெட்டுறதுக்கு தீட்டுறாரு. அந்த மாதிரி ஆண்டவர் என்ன சொல்றாருங்க? அவன் மனம் திரும்பாத பட்சத்தில்,
நம்முடைய பட்டயத்தை கருக்காக்க
தம்முடைய பட்டயத்தை நீ திருந்தாத பட்சத்துல அவர் என்ன செய்வாருங்க? பட்டயத்தை கருக்காக்குவார். வில்லை அம்பை என்ன செய்வாராம்?
நானேற்றி அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார்.
நானேற்றி
அதை நானேற்றி வில்லை நானேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்.
அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அம்பு எடுத்து ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். எதுக்கு? நீ திருந்தல போச்சு, அவ்வளவுதான். ஆமென். இந்த செய்தியை கேட்டு திருந்தலைன்னா என்ன செய்ய முடியாது? வாழ்க்கை முழுக்க திருந்த முடியாது. ஆமென். ஆக தேவ பிள்ளையே, நீ தேவ சமூகத்துல ஜெபத்துல காத்திருந்தப்பா வார்த்தையை கொடுங்க, பேசுங்க, இடைபடுங்க. அப்பதான் அந்த வார்த்தை ஆண்டவர் கொடுத்தார். யோனா புஸ்தகத்தை படினார், உணர்த்தினார், படிச்சேன், ஆண்டவர் வசனத்தை கொடுத்தார். ஆக எச்சரிப்புகள் வரும் பொழுது அதை கீழ்ப்படிந்து திரும்பணும், திருந்தணும். இல்லாவிட்டால் கர்த்தர் பட்டயத்தை கருக்காக்குகிறார், அம்பை நாணேற்றுகிறார், அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்.
அதை ஆயத்தப்படுத்தி அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தப்படுத்தி நம்முடைய அம்புகளை அக்னி அம்புகளாக்கினார்.
அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார், அக்னி அம்புகளாக்கி இருக்கிறார்.
இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்பவேதனைப்படுகிறான்.
அல்லேலூயா. ஆ, போதும் போதும். செத்ததுக்கு அப்புறம் சர்ச்சுக்கு வர முடியுமா?
வர முடியாது.
சொல்லுங்க. செத்ததுக்கு அப்புறம் திருவிருந்து எடுக்க முடியுமா? செத்ததுக்கு அப்புறம் சுவிசேஷம் அறிவிக்க முடியுமா? உயிரோடு இருக்கும் போதெல்லாம் செய்யணும். அல்லேலூயா. பசியா இருக்கும் போதே சாப்பிடணும். வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும், சாப்பிட முடியுமா? என்னதான் பிரியாணி கொடுத்தாலும் சாப்பிட முடியாது. அதை போல இந்த நாட்கள்ல ஆண்டவருக்காக வாழணும். இந்த நாட்கள்ல கூட்டங்களுக்கு வரணும். இந்த நாட்கள்ல ஜபங்கள்ல பங்கு பெறணும். இந்த நாட்கள்ல சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஆண்டவருக்காக வாழணும். அல்லேலூயா. அவர்கள் கிரியைகளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் மனம் திரும்பி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பின அந்த கிரியைகளை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நான் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு நான் இனி அவங்களை அழிக்க மாட்டேன்.
நாம் அவர்களுக்கு செய்வேன் என்று தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தால். ஆமென்.
ஏன்னா என்ன செஞ்சிட்டான்?
மனம் திரும்பி
திருந்திட்டான். மன்னிக்கிற தேவன், மன்னிக்கிறதுல தயை பெருத்த தேவன், மீண்டும் வாழ்வளிக்கிற தேவன். அல்லேலூயா.
வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்தி இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும்
வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேரும், லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருகங்களும் ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ?
அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிய பரிதபியாமல் இருப்பேனோ என்றார்.
ஆண்டவர் சொல்றாரு, லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மக்கள் ஒரு செய்தியில திருந்திட்டாங்க. ஆமென். ராஜாவிலிருந்து அடிமட்ட வேலை செய்யற வரைக்கும் ஒரே வார்த்தையில திருந்திட்டாங்க. இன்னைக்கு திருந்துறவன் நாளைக்கு திருந்துறவன் திருந்த மாட்டான். அவனுக்கு ஆண்டவர் பட்டயத்தை கருக்காக்குறாரு. திருந்துறவன் ஒரே நாள்ல திருந்திரணும்.
ஆமென். ஆண்டவருக்கு பிரியமா வாழணும். அப்படி வாழும் பொழுது அவனுடைய செய்கையை பார்த்து, அவன் நடக்கையை பார்த்து, அவன் திருந்தினதை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ச்சே, இவ்வளவு சீக்கிரம் அவன் மனம் மாறிட்டானே, நான் எப்படி அவனை அழிக்கிறது, எப்படி அவனுக்கு தண்டனை கொடுக்கிறது? நான் அழிக்க மாட்டேன், நான் மனம் மாறிட்டேன், நான் அவங்களை உபத்திரவப்படுத்த மாட்டேன், அவங்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. இதாங்க நம்முடைய ஆண்டவர், அன்புள்ளவருங்க. திருந்திட்டோம்னா போதுங்க, ஒப்பு கொடுத்துட்டா போதுங்க, ஐயான்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டா போதுங்க, அவர் இரக்கங்களுக்கு அடவே இல்லைங்க. அவருடைய கோபமோ ஒரு நிமிஷம், அவருடைய இரக்கமோ நீடிய வாழ்வு. அல்லேலூயா.